அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மலையோட பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சமலை. இந்த மலை வந்து நம்ம சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த மலையோடைய அதிசயம் என்னென்னா, இங்கே இந்த மலை வந்து ஒரு புராதன ஒரு சின்னன்னு கூட வந்து சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த மேக்னெட்டிக்காலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆன ஒரு அயன் தாது அதிகமாக இருக்கிற ஒரு மலை அப்படின்னு சொல்லி இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையை வந்து சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற கற்கள்லாம் எல்லாமே அயன் தாது அதிகமாக இருக்கும். அது இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு வகையான வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோயில் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா மேல் சித்தேரு சித்தேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டும், கீழே வந்து ஒரு கீழ் சித்தேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த சித்தர் கோயிலுடைய சிறப்பு என்னென்னா, இங்கே வந்து ஒரு ஏழு எட்டு கிணறு இருக்குது. அந்த எட்டு ஊற்று கிணறும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எவ்வளோ வெயில் வந்துச்சுனாலும் அந்த ஊற்றில் வந்து தண்ணி இன்னுமே குறையாமல் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது வந்து ஒரு தீர்த்தமாக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வந்து வழக்கமாக வந்து வழிபட்டு வந்து சித்தர் அருளை பெறுறாங்க. வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மூலிகை மரங்கள் நிறைந்த ஒரு கோயிலாக இருக்குது. இப்போ வெயிலில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் காஞ்சி போயிருக்கு. பட் அது வந்து மழை காலத்தில் ரொம்ப இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் இன்னும் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே நம்புகிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து வந்து சிறப்பு வழிபாடு செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குது அப்படின்றத வந்து மறுக்க முடியாத உண்மை.